விவசாயிகளுக்கு வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இயற்கை விவசாயம் ஒரு 10 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பனை மரத்தை விட்டு வச்சுருந்தோம். ஏன்னா இது மாதிரி ஒரு 4-5 மரம் இருக்குது. இது மரம் நல்லா சிறைய எடுத்தோம்னா மரம் வந்து அந்த அளவுக்கு பெருசாகாது அப்படிங்கிறதுனால நம்ம சிறை எடுக்காமல், அதாவது சுற்றி இருக்கக்கூடிய அந்த மட்டைகளை வெட்டாமல் வச்சுருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மட்டையெல்லாம் வெட்டுறதுக்கு ஆள் கூட்டிகிட்டு வந்து வெட்டுறோம். வெட்டுறவரே பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டார். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பனை மரம் தான் இருந்துச்சு. அது நல்லா கூண்டு மாதிரி கட்டியிருந்ததுனால உள்ளே இருந்தது தெரியல. அது வெட்ட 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 பார்த்தீங்கன்னா பனை மரத்துலேயே கிளைகள். இது வந்து ஒரு அதிசயம். ஏன்னா இது மாதிரி அதிசயங்கள் இது வரைக்கும் எங்கேயுமே நடந்தது கிடையாது. ஏன்னா ஒரு மரத்தை சுற்றி 4 மரங்கள் போத்து முட்டி இருக்குது. அதாவது போத்துனா கிளைகள். வேறு எந்த மரத்தில் வேணாலும் வரும், ஆனால் பனை மரத்தில் இது வரைக்கும் வந்தது கிடையாது. ஆனால் நம்ம காட்டில் அதிசயமாக வந்திருக்குங்க. நம்ம இயற்கை விவசாயம் தான் பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா இந்த ஜீவாமிர்தம் பஞ்சகாவியெல்லாம் முன்னே கொடுத்துக்கிட்டு இருந்தால் அதுக்கு நாட்டு மாட்டு சாணம் வேணும். நம்மக்கிட்ட சாணம் இல்லாததுனால அதில் உள்ள பாக்டீரியாவை பிரித்து எடுத்து சாணப்பாசி கரைசல் அப்படின்ட்டு நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். நிறையா விவசாயிகளுக்கும் கொடுக்குறோம். அதை தயாரிக்கிறது எப்படின்னு சொல்லித்தரோம். முடிஞ்ச வரைக்கும் தயாரிச்சுக்கலாம். முடியாதவங்களுக்கு அந்த தாய் திரவம் கொடுக்குறோம். அந்த 1 லிட்டரை வச்சே நம்ம மல்டிப்ளை பண்ணி தயார் பண்ணிக்கலாம். அது தயார் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறது நம்ம logu iyarkai விவசாயங்கிற யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம். அது இல்லாமல் அந்த சாணப்பாசி கரைசலை வச்சு 10 to 15 நாளில் மீனமிலம் தயாரிக்கலாம். இதனால் இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா மீனமிலம் தயாரிக்க 50 நாள் ஆகும். ஆனால் முழுசாக கிடையாது, சரிக்கு சரி நாட்டு சர்க்கரை போடணும். இதில் 3ல் 1 பங்கு நாட்டு சர்க்கரை போட்டாவே போதும். ஆனால் வெயிலில் தான் வைக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா வாழைப்பழத்தை வச்சு பொட்டாஸ் தயாரிக்கலாம். இந்த மாதிரி புண்ணாக்கு வச்சு NPK தயாரிக்கலாம். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா ஹியூமிக்கு மண்ணை வந்து வளப்படுத்துறது அது நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி கொடுக்கறதுனால தான் பார்த்திங்கன்னா மரம் இந்த அளவுக்கு ஊக்கமாக இருக்குது, மரமும் திரட்சியாக இருக்குது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மண் மாறிடுச்சு அப்படின்னாவே நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம். ஒரு மரத்தை சுற்றி எத்தனை கிளைகள் இருக்குன்னு பாருங்கள். இதுதாங்க ஒரிஜினல் ஹியூமிக்கு. நம்ம மண்ணை வந்து வளப்படுத்தும். ஒரு ஏக்கருக்கு 10 கிலோ.